ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். கிறிஸ்மஸ் தான் வந்தாச்சு இல்லையா? நம்ம ஒரு ப்ளம் கேக் ரெடி பண்ணிடலாமா? சூப்பராக வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக ப்ளம் கேக் எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்த்துடலாம். சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க. அதுக்காக அடிகனமாக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 கப்பு சர்க்கரை தான் நமக்கு இதுக்கு தேவைப்படும். நான் அரை கப்பு போட்டுட்டு நல்லா அது அடியெல்லாம் நல்லா இப்படி பரப்பி விட்டுட்டு இதில் 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அது நல்லா உருகி வரட்டும். உருகி அது கேரமலாய் ஆகி வரும். கேரமலாகி வர்றது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு பக்கமாக பாருங்கள் ப்ரௌன் கலர் வருது. தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா தேன் கலருக்கு வரணும். நல்லா ஓரளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இனி இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும். 1 கப்பு தண்ணி நீங்கள் பார்த்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோ, இல்லைன்னா கையில் தெரிச்சிரும், அந்த ஆவி அப்படியே கைக்கு வந்துடும். பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதிக்கும் போது இனி இதில் தான் நம்ம திராட்சை பழமெல்லாம் சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா ஊற்றியாச்சு, எல்லா தண்ணியும் அதில் ஊற்றியாச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து வரும்போது அரை கப்பு விதை இல்லாத கருத்த திராட்சையாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே அரை கப்பு கருத்த திராட்சை, மஞ்சள் திராட்சை அரை கப்பு, அது கூடவே 10-12 செரி பழம் கட் பண்ணி அதையும் போட்டுட்டு டூட்டி ஃப்ரூட்டி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ரொம்ப கிளறணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் இப்படி தள்ளி தள்ளி விட்டால் போதும். அப்படியே அந்த சர்க்கரையும் தண்ணியும் எல்லாம் அதில் கிடந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த நேரம் 2 பிஞ்சு பட்டை பொடி தான் போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா இப்படி இப்படி தள்ளி விட்டால் போதும், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வற்றி அந்த பழத்துக்கெல்லாம் நல்லா அந்த சுகர் சிரப்பு இறங்கினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், அந்த மிச்சம் இருக்கிற அரை கப் சர்க்கரை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறம் இனி நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு ஜல்லடை வச்சு அதில் 1 கப்பு மைதா மாவு, பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதையும் போட்டுட்டு நல்லா ஒரு 3 டைம்ஸ் ஜலிச்சுட்டு திரும்ப இதிலே போட்டு திரும்ப ஜலிச்சிருங்க. நான் இது கூட உப்பு போடலை, ஏன்னா நான் வீட்டிலேயே அரைச்ச உப்புங்கிறதுனால ஜல்லடையில் நின்றுக்குமோன்னு ஒரு பயம். இது 3 டைம்ஸ் ஜலிச்சாச்சுன்னா முடிஞ்சது, இருக்கட்டும். உப்பு நான் அப்புறம் போடுறது காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரு நல்லா காஞ்ச மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எக் பீட்டர் இல்லைல்ல. கூடவே 1 டீஸ்பூன் வேனிலா எசன்ஸும் போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சி. அதுக்கப்புறம் அது கூடவே உப்பு போட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சர்க்கரையும் போட்டு திரும்பவும் அதே மாதிரி ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இனி ஒரு அரை கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் ஊற்றியிருக்கேன். நீங்கள் வேணால் பட்டரும் கூட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு அது சும்மா லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ரொம்ப அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இனி ஓவன் செட்டப் பண்ணலாம். பாருங்கள், இதுதான், ஒன்றும் இல்லை, ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம், ஒரு ரிங், அவ்வளோதான். இது சூடாகட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும் இல்லையா. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேக் டின் ரெடி பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பர் விரிச்சிட்டு அது மேலே மொத்தமாக கீ, நான் கீ தான் தடவுறேன், நீங்கள் ஆயில் என்ன வேணாலும் தடவிக்கலாம். பாருங்கள், நம்ம செட் பண்ணி எடுத்து வச்சுருந்த இதெல்லாம் நல்லா ஆறி செட்டாகி வந்திருக்கு பாருங்கள். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஆரஞ்சு பீல் தான் போட்டிருக்கேன். நீங்கள் செஸ்ட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பீல் நல்லா இருக்கும், மணமாக இருக்கும். அது கூடவே அரை டீஸ்பூன் கிராம்பு, வெறும் கிராம்பு மட்டும் பவுடர் பண்ணி எடுத்தது. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் பட்டை பொடியும். பட்டை பொடி நம்ம ஏற்கனவே 2 பிஞ்சு போட்டிருக்கிறதுனால இது போதும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு கூடவே நம்ம வந்து இந்த முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்கு சர்க்கரையும் அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி தான் ஒரே பக்கமாக கலந்து எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா கொஞ்சம் அங்கங்கே கட்டி பட்டுரும். கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இது கூட இனி நம்ம போடுறது வந்து பதாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் பிஸ்தா, 1/4 கப்பு முந்திரி, இதெல்லாம் கூட 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவில் மிக்ஸ் பண்ணி தான் போடுறேன். ஏன்னா இல்லைன்னா இது அப்படியே அடியில் போய் நின்றுக்கும், வெயிட்டாக இருக்கும் இல்லையா நட்ஸு. அதனால் இது இப்படி பண்ணோம்னா அடியில் போகாது. அதனால் மைதா மாவில் மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு இதை நம்ம கேக் டின்னில் ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். ஊற்றியாச்சு. இனி ஒரு ஸ்கியூர் வச்சு கொஞ்சம் இப்படி தள்ளி விட்டோம்னா டூத்பிக்காக ஸ்கியூராக எது வேணாலும் வச்சுக்கலாம் பாருங்கள். இனி டேப் பண்ணிவிட்டு உள்ள பபிள்ஸ், ஏர் பபிள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மேலே சும்மா ஒரு அழகுக்கு அலங்காரம் பண்ணி எடுத்து ஓவனில் வச்சுக்கலாம். ஓவனில் வச்சு மூடி போட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஆவி வெளியே போகாமல் இருக்கத்தான் இப்படி வச்சுருக்கேன். 45 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஆஹா நல்லா இருக்குது. ஆனால் உள்ளே வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வேகலை. இன்னும் ஒரு 15 நிமிஷம் ஆகணும். இருக்கட்டும் இருக்கட்டும், 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மொத்தமாக ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எடுத்து நம்ம அன்மோல்ட் பண்ணிடலாம் பாருங்கள். ஆஹா பாருங்கள், அழகாக இருக்குது. இது மேலே கொஞ்சம் கீயோ பட்டரோ எது வேணாலும் தடவிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், அதெல்லாம் ஆறிப்போச்சு. நல்லா ஆறின பிறகு அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இதே மாதிரி செஞ்சு பார்த்து எல்லோரும் உங்களோட ஃபீட்பேக்ஸ் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் புது வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரைக்கும் வணக்கம்.